இந்திய துணைக்கண்டத்தின் ஈடு இணையற்ற அரசியல் தலைவரும் தமிழக மக்கள் மற்றும் உலகெலாம் பரவி வாழ்கின்ற அனைத்து தமிழ் மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாகிய மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் பல்லாயிரக்கணக்கான அஇஅதிமுகவினரும் பொதுமக்களும் தொடர்ந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தமிழ் மக்களுக்காகவே தம் வாழ்நாளை அர்ப்பணித்து கோடானு கோடி மக்களின் நெஞ்சங்களில் நிலைத்து நிற்கும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் அமைச்சர்கள் டாக்டர் வி சரோஜா, திரு கடம்பூர் ராஜு, திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். பார்வையற்றவர்கள் சங்கத்தினர் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் பிரார்த்தனை நடத்தினர். பின்னர் மலர்கள் தூவியும் மாலை அணிவித்தும் அஞ்சலி செலுத்தினர். இன்று அதிகாலையில் இருந்தே கூட்டம் கூட்டமாக அம்மா நினைவிடத்தில் குவிந்த மக்கள் தமிழக மக்களுக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா தமது வாழ்நாளையே அர்ப்பணித்து அரும்பணியாற்றி வந்ததை கண்ணீர் மல்க நினைவு கூர்ந்தனர்.
எங்களுடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா விட்டு சென்ற பணியை எங்கள் சின்னம்மா அனைத்து பணியையும் கவனமாக பார்த்து செய்வார்கள் என்று மாற்றுத்திறனாளியாகிய எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. எங்கள் சின்னம்மா மீது எங்களுக்கு அளவற்ற அன்பு இப்போ இல்லை, எப்பவுமே இருக்கும். அதனால் எங்கள் சின்னம்மாவை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
அம்மாவுடைய இழப்பு எங்களுக்கு மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. எங்களை போன்ற பார்வையற்றவர்களுக்கு மிக வேதனையும் வருத்தமும் அளிக்கிறது. எங்களால் என்ன பேசுறதுனே தெரியல. இங்கே வந்த பார்வையற்ற சகோதரர்கள் சகோதரிகள் க கண்ணீருடன் இருக்கிறோம். அம்மா எங்களுக்காக நிறைய காரியங்கள் செய்திருக்கிறாங்க.
மாற்றுத்திறனாளி சமுதாயத்துக்கு சின்னம்மா அவர்கள் முன்னோடியாக இருப்பார்கள் என தமிழகத்தில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் சின்னம்மா அவர்களை முழுமையாக நம்பியிருக்கிறோம். சின்னம்மா அவர்கள் செய்வார்கள் என நாங்கள் நம்புகிறோம்.
அம்மா வந்து இந்த தமிழ்நாட்டோட நலனுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு அஇஅதிமுகவில் வந்து சின்னம்மா வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்காங்க. இப்போ கழகத்தோட கரங்களை விளக்கமாக எங்கள் சின்னம்மா தான் இப்போ திகழ்ந்துட்டுருக்காங்க. எதிர்காலத்தில் வந்து இந்த தமிழ்நாட்டோட நலனுக்காக சின்னம்மா பாடுபட்டு இன்னும் பல தமிழ் இந்தியாவில் வந்து முன்னோடி மாநிலமாக தமிழ்நாட்டை விளங்க வைக்கிறதுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் செஞ்சிட்ருக்காங்க. அந்த வழியில் எங்கள் அம்மாவின் சமுதாய நலத்திட்டங்களை வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அம்மாவின் வழியில், சின்னம்மாவின் பணியில், மக்கள் பணியில் என்றும் பணியாற்ற காத்திருக்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் பெண்கள், குழந்தைகள், முதியோர், மாற்றுத்திறனாளிகள் என பல்வேறு தரப்பினரும் திரளாக வருகை தந்து மலர் தூவியும் மாலை அணிவித்தும் அம்மா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.